இன்றைய வேத தியானம் வசன ஆதாரம் ஒபதியா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் இருதயத்தின் அகந்தை உன்னை மோசம் போக்குகிறது. என்னங்க, சில நேரங்களில் நாம் வச்சிட்டு இருக்கிற சொற்ப ஆசீர்வாதங்களை குறித்து பெருமையோடு இருக்கோமா? நமக்கு இருக்கிற படிப்பு, பட்டம், அழகு, அந்தஸ்து இதை குறிச்செல்லாம் நமக்கு பெருமை வருதா? பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். அடர்ந்த காட்டு பகுதியில் குதிரை புல் மேய்ந்து கொண்டிருந்ததாம். அங்குள்ள பொந்து ஒன்றில் வசித்து வந்த அந்த எலியை கண்டதும் இரண்டும் பேசி பழகி நல்ல சிறந்த நண்பர்களாக மாறிட்டாங்க. இருந்தாலும் எலிக்கு ஒரு பெரிய தற்பெருமை. நான் ரொம்ப வலிமையானவன், மண்ணையே துளைத்து வலை அமைத்து விடுவேன், என்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற வீண் பெருமையை பேசி கொண்டிருந்ததாம். ஒரு நாள் எலியும் குதிரையும் கொஞ்சம் தூரத்தில் சென்று மேய்ந்து வர முடிவு செய்தாங்க. இரண்டும் பேசிக்கொண்டே நடந்தன. அப்போது எலி சொன்னதான், நான் அவனை வீழ்த்திருக்கேன், இவனை வீழ்த்திருக்கேன் என்று தம்பட்டம் அடித்து கொண்டே முன் சென்று விட்டதாம். திடீரென்று எலி நின்று விட்டது. அதை பார்த்து குதிரை கேட்டது, ஏன் நின்றுட்ட, கடந்து செல்லு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு கண்ணு தெரியாதா, அங்கே பாரு ஆறு ஓடுது, எப்படி நம்ம கடக்க முடியும் அப்படின்னு கேட்டுதான் எலி. அது ஆறா, சிறிய கால்வாய் தானே இது, எளிதாக கடந்து விடலாம் சொல்லி குதிரை சொல்லிச்சு. குதிரையே, இது கால்வாயா, எனக்கு ஆறு போல தெரியுது, நம்ம இறங்கிட்டா இதில் நிச்சயமாக நம்ம மூழ்கி போயிடுவோம்னு சொல்லிட்டு எலி சொல்லும்போது குதிரை எலியினுடைய பேச்சை கண்டு கொள்ளாமல் கால்வாயில் இறங்கிடுச்சு. ஏ எலியே, என் முழங்கால் அளவு கூட வெள்ளமில்லை, இதையே நீ ஆறு என்கிறாய், உடனே இறங்கி வா என்றது குதிரை. நண்பா, உனக்கு வேண்டுமானால் இது குறைந்த தண்ணீராக இருக்கலாம், ஆனால் என் உருவத்திற்கு இது நதி போல வெள்ளப்பெருக்குதான். தயவு செய்து என்னை உன் முதுகில் ஏற்றிட்டு அக்கறையில் விட்டுவிடு அப்படின்னு சொல்லிட்டு எலி சொல்லிச்சான். கர்வத்துடன் பேசியதெல்லாம் நீ மறந்துடு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டது எலி. அப்படி வா வழிக்கு, இனியும் உன் வீண் பெருமை என்னை பேசி வாழாதுன்னு சொல்லி எலியை முதுகிலை ஏற்றி அக்கறையில் விட்டது குதிரை. பைபிளில் கூட தாவீது தன் குடும்பத்தினாலும் தாழ்த்தப்பட்டவனும் ஒதுக்கப்பட்டவனும் ரொம்ப அற்பமாக எண்ணப்பட்டவனுமா இருந்தான். ஆனால் அந்த தேசத்திலேயே ரொம்ப மிகவும் மதிக்கக்கூடிய மனிதன் சாமுவேல் இந்த தாவீதுக்காக காத்து கொண்டிருந்தான் என்று நம்ம வேதத்தில் பார்க்குறோம். நம்ம கர்த்தருக்கு முன்பதாக நம்மளை தாழ்த்துவோமானா எல்லா ஜனத்துக்கு முன்னாடியும் கர்த்தர் நம்மளை கனம் பண்ண அவர் போதுமானவர். அதற்குரிய நேரத்தையும் அவர் வச்சிருப்பாரு. நமக்குள்ள கர்வங்கள் இருக்குமானால் நமக்கு இருக்கிற எல்லா உயர்வுகளுக்கும் நம்ம கீழே விழுந்து அவமானத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மாறாக சவுல் தாவீதின் மேலே ஒரு கர்வம், பொறாமை வைத்திருந்தான். விளைவு அவனுடைய முழு ராஜ்யமுமே கீழே விழுந்ததற்கு ஒரு அடித்தளமாக இருந்ததுங்க. நாம் பெருமையால் இருப்போமானா நம்முடைய வீழ்ச்சிக்கும் அது காரணமாக அமைஞ்சிரும். நாம் தாழ்மையாக இருப்போமானா அது நம்முடைய உயர்வுக்கும் காரணமாக இருக்கும். நம்ம தேவையில்லாத கர்வங்களை கொண்டிருந்தோமானால் நம் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை இழக்க நேரிடும். கர்வம் இல்லாமல் இருந்தால் சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம அனுபவிக்க முடியுங்க. எனவே கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்து ஆண்டவருக்கு முன்பதாக தாழ்மைப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. Have a good day.